வெக்கமா கிடக்கடா இன்றைக்கு தெரியல.
ஏன்டா நானே வைக்கப்படாத கேட்கிறேன்.
அம்மா இல்லாதது பெரிய கஷ்டம்.
ஏன்
அந்த மாதிரி கதைச்சனா
கோயிலெல்லாம் ஃபுல்லாக கூட்டி முடிஞ்ச அப்புறம் சாப்பிட்ற டைமுக்கு தான் பாறாங்களே எல்லாரும்.
அந்த மாதிரி இருக்கு.
நான் பவிஷ்டத்தே மாமி.
அன்னதான மண்டபத்துக்கு முன்னால
அம்மா கோயில் அது பக்கம் அந்த
பக்தர் எல்லாருமே இப்ப முருகப்பெருமான வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைக்கு எங்களோட கிராமத்து கோயில் ஒன்று தேர் திருவிழா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இடும்பன் கோவில். போன வருஷம் தேர் திருவிழா பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா நின்றிருப்பேன், அண்ணா அந்த காணொலி எடுத்து போட்டிருப்பேன். அதாவது போன வருஷம் அண்ணா ஃபாலோ பண்ணாக்கள் எல்லாருமே அந்த காணொலியை நீங்களும் பார்த்துருப்பீங்கள். இந்த வருஷம் அதாவது நான் சப்பரம் எடுத்தேன். சப்பரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர் திருவிழா முடிஞ்சு கடைசியில் சின்ன கட்டங்கள் சேர்ப்பேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தேன், பெருசாக எடுக்கல. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலில் முந்தியாங்காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் கொத்துரடி கடைகள், இரவு சின்ன பொடியங்களெல்லாம் நிற்பாங்க. இப்போ அந்த பொடியங்களை காண கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. இப்போ இரவுக்கு சாப்பாடு கொடுக்குறதில்ல. அதாவது இரவு கொத்துரட்டி, நூடுல்ஸ், இடியப்பம், ரவை அப்படின்னு சொல்லி விதவிதமான சாப்பாடு கொடுக்குறதால இப்போ கொத்துரட்டி கடையெல்லாம் இல்லை. இரவு சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டு கொள்ளலாம். இன்றைக்கு அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர் திருவிழா சீசன் டைமில் இந்த முறை தேர் திருவிழா வந்திருக்கு. நார்மலாக 6ஆம் மாதம் அப்படியே தேர் திருவிழா எல்லாம் முடிஞ்சிடும். இந்த முறை 7ஆம் மாதம் இப்போ எத்தனை தேதி எதையும் மறந்து விட்டேன். கொஞ்சம் புலம்பெயர் தமிழர்களும் வந்திருக்கணும். என்ன மாதிரி இந்த தேர் திருவிழா நடக்க போகுது அதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கணக்கு ஞாபகங்கள் இருக்குது. அதாவது இடும்பங்கோயிலை பொறுத்த வரைக்கும் கணக்கு ஞாபகம் இருக்குது. இடும்பங்கோயில்னு தான் சொல்கிறோம் நாங்கள். அதாவது முருகன் கோயில் இடும்பன் கோயில்னு தான் சொல்கிறோம் நாங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பனிப்புலம் அம்மன் கோயில் துவங்க போகுது. அதாவது 24வது ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே. அதான் முடிஞ்ச வரைக்கும் காணொலி எடுத்து போகணும். இடையில சாந்த பிள்ளையார் கோயில் முடிஞ்ச வரைக்கும் அந்த கோயில் திருவிழாக்கள் எல்லாம் உங்களுக்கு காணொலியாக போடுவேன். இப்போ நான் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அப்பம்மா அந்த தங்கச்சியாக இருக்கிறதா அப்பா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்ச நாள் முதல் தேங்காய் உரிச்சு வச்சவா. அந்த தேங்காயை கொண்டு போய் இப்போ நான் தேருக்கு அதாவது வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து வெளிக்கிட்டு தேர் காணொலி எடுப்பேன். அதாவது உள்ளுக்கு எல்லாம் போய் எடுப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, யாரா அந்த சேனலில் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அப்படி நாங்கள் தொடர்ந்து காணொலிக்குள்ளே போவோம். வாங்க. உரிச்சு வச்ச தேங்காய்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது வேறங்க. இதை தான் கொண்டு நான் இப்போ கோயிலில் போட போகிறேன். நல்லாலும் நான் தேங்காய் பாவிக்கிறேன் இல்லை, எனக்கு தெரியாது என்னத்தை குறித்து வச்சேன்னு சொல்லி. அவள் தான் ஒரு ஆளை பிடிச்சி உரிச்சு வச்சிருந்தவா. இல்லாட்டி தேங்காய் பாவிச்சிருந்தா நான் எடுத்துட்டு போய் ஏதாவது தேங்காய் இதில் நான் தெரிஞ்ச ஒரு 30 தேங்காய் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே நாங்கள் கோயிலில் கொண்டு போய் தேங்காயை போடுவோம். சரியா? இங்கே வேறங்க தேங்காயெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எங்கே விழுது தெரியாது. மோட்டர் சைக்கிள் ஏற்றி வச்சிருக்கிறேன். ஆனால் எந்த மோட்டர் சைக்கிள் பாவிச்சு காலம் இருக்கா எடுத்து ஓட போகணும் இருக்கா. கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். இங்கே தேங்காய் எல்லாம் இருக்குது. பக்கத்தில் அங்கே கோவில் 1 கிலோமீட்டரும் இல்லை, பக்கத்துல இருக்குது. தேங்காய் போட்டுட்டு இப்போ வந்தாச்சு. மச்சால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னதான மண்டபத்துக்கு கொடுக்க சொல்லி காசு அனுப்பினவா. அதனால் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறந்து போட்டேன். டெண்டர் அனுப்பி இப்போ தான் கொஞ்சத்துக்கு ஞாபகம் வந்து கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா முருகப்பெருமான் வெளி வீதி வந்து விடுவார். தேரில் ஏறின அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சிறு நேரத்தில் தேங்காய் உடைக்க துவங்கினோம்.
அழித்தலை குறிக்கின்றது. இந்த நிலையிலே எம்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய இந்த தேர்த்திருவிழா ஆனால் இன்று முருகப்பெருமான் எங்களை தேடி வருகின்றார். முதியோர்கள், அதாவது நோயிற்றவர்கள் மற்றும் பல வகையான வசதியினத்தை உடையவர்கள் எல்லோரும் அந்த மர நிழலிலே மற்றும் கட்டட நிழலிலே இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய முருகப்பெருமானை தீர்த்தங்களிலே நயன தீட்சை என்று சொல்லப்படுகின்ற அந்த தீட்சையானது நேருக்கு நேராக இறைவனுடைய பார்வை எங்களுடைய தீயை புரிந்து ஆயவும் வேண்டும் மகனும் அன்றோ வரம்பில்லா அருள் முனிவர் என்பதாலும் தாயொரு அரக்க பெண் என்று பெற்ற காரணத்தினாலே தான் அவன் அந்த தாயினுடைய அவன் தன்னுடைய அந்த 6 நாட்களும் போரிலே செல்லலாம் என்று துணிந்தான். இப்பொழுது முருகப்பெருமான் தேரிலே ஆரோகணிக்க அங்கே தேரிலே எழுந்தருளிக் கொண்டிருக்கின்றார். மக்கள் எல்லோரும் அரோகரா என்ற கோஷத்தோடு உச்சியிலே கை வைத்து அங்கே வணங்கி முருகா முருகா என்று வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். இன்னும் சற்று 6 நாட்கள் போர் செய்த போதிலும் கடவுளோடு போய் சில நொடிகளிலே தெவிட்டக்கூடிய பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்று சொன்ன 3 பேரும் சொல்லப்பட்ட சம்பந்த பெருமான்
முருகப்பெருமான் தேரில் ஏறிட்டார். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். பக்தர் எல்லாருமே இப்போ முருகப்பெருமான கும்பிட்டு கொண்டிருக்கணும்.
அடுத்தப்போது மணிவாசக சுவாமி அவரை நினைத்தார் என்று சொல்வதில்லை.
என்னடா ஏதோ கிரந்தா சொல்லு சொல்லு சொல்லு. ஏன்டா ஐயாட்டமே தெரியும் ஆட்டுற கதை கேட்கல, அந்த ஐயாட்டம் காட்டணும்.
அவர் சுவாமி கடவுளாக மாறியவர்.
நரம்பு தண்டவாளம் வருது நாங்கள் என்னங்கிறது.
நாங்கள் உங்களுக்கு தெரியும் பாலை.
சரியாக டைம் 11:32 ஆகிட்டுது. இன்னும் கொஞ்சத்தில் தேரெழுக்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கு மேலே இந்த தேங்காய் எல்லாமே உடைக்கணும். உடைச்சா அப்புறம் தேரெழுக்க ஆரம்பிக்கணும். சுற்றி வேற அருமையாக இருக்கும். சின்ன வயசுல எல்லாம் அதாவது காலம் 8 9 மணிக்கெல்லாம் வந்துருக்கோம். இப்போ தான் அந்த தேர் இழுக்கிற டைமுக்கு வந்திருக்கிறோம். சின்ன கணக்க ஞாபகங்கள் இருக்குது. அந்த விளையாட்டு சாமான் கடையெல்லாம் எங்கள் பக்கங்களில் வந்திருக்கும். அப்போ அதுகளில் அந்த தண்ணி துவக்க வாங்கி சுட்டு சுட்டு தெரிவோம் ஒரு சின்ன பொடியங்களும். அப்போ நாங்களும் சின்ன பொடியங்கள்லாம் அப்படியான நினைவுகள் எல்லாம் எங்களுக்கு இருக்குது. இப்போ எல்லாருமே வளர்ந்துட்டாங்க, எல்லாமே மாறிட்டுது, முழுக்க முழுக்க மாறிட்டுது.
தேர் கட்ட விட வந்தது.
தேரை கட்ட போட வந்து தேரெல்லாம் இழுக்கிறதுக்கு முதல்ல இந்த தேங்காய் எல்லாம் உடைச்சு என்ன மாதிரி ஆரம்பிப்பினோம் முதல் முறை?
ஓ எனக்கு தான் ஆரம்பிக்க போய் தேங்காய் உடைக்க. இப்போ முதல்ல ஐயா சொன்ன கையோட தேங்காய் உடைப்பினோம்.
பக்தர்கள் எல்லாருமே தேங்காய் உடைக்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கணும். இன்னும் கொஞ்சம் இதில் தேங்காய் உடைக்க போயினோம். அந்த தேங்காய் உடைக்கிறதுலையும் பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆனால் கவனமாக உடைக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கண்ணுகளில் சிதறி, அதாவது நெத்தியில் சிதறி நெத்தி உடையிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆகையால் எல்லாமே கவனமாக இருக்கணும். ஆனால் அதில் ஒரு சந்தோஷம். ஏன் உடைச்ச தேங்காய் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு வாக்கில் எடுக்க போய் வேணும்னு சொன்னால் தேர் இழுக்கிறதுக்காண்டி சாந்தி நிலையத்தில் சர்பத் கொடுத்து கொண்டிருக்கணும். இதில் பாருங்க, நண்பன் ஒரு ஆள் வாரார். அப்போ சர்பத் குடிக்க போனோம், இப்போ தான் வாரான் போல.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
ஜேர்மன்லேருந்து வந்துருக்கிறேன்.
எவ்வளோ காலத்துக்கு பிறகு வந்திருக்கீங்க?
இது வந்து 2019க்கு பிறகு வந்துருக்கிறேன்.
2019, அதாவது இந்த கொரோனா காலகட்டங்களுக்கு பிறகு.
அதுக்கு முதல் 3 முறை இங்கே வந்துருக்கிறேன்.
ஆ
3 முறை வந்துருக்கிறேன். இப்போ கடைசியாக 2024 வந்துருக்கிறேன்.
ஆ
ஒரு மாதம் முடிஞ்சது.
இன்னும் எத்தனை மாதம் இருக்கு இவ்வளோ?
இன்னும் 8 நாள், 8 9 நாள் கிடக்கு.
9 நாள், 8 நாள்.
இல்லை 8 நாள், 8 நாள்.
அப்போ உங்களுக்கு 2019 வந்ததுக்கும் இப்போ 2024க்கு வந்ததுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குது ஊரில்?
இது வள வள கொஞ்சம் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது.
ம்
அம்மன் கோவில் 18 வரையும் பூட்டியில் இருந்தது.
ஆ
அதுக்கு பிறகு 85ஆம் ஆண்டு திறந்தது அம்மன் கோவில்.
எது?
அம்மன் கோவில் அம்மன் கோவில் அது நாங்கள்லாம் திறந்து வச்சோம்.
அம்மன் கோயில். ஆ ஆ
நாங்கள்லாம் திறந்து வச்சோம். ஓ, அது ஆக்களை நான் சொல்ல விரும்பல.
ஆ
ஒரு சிலர் இருக்குன்னா ஒரு சிலர் போகட்டும். நம்ம
ம் ஊர் யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்குது?
யாழ்ப்பாணம் பிரச்சனை இல்லை. அங்கால சேரு, இங்கால வாங்க, இங்கே நல்ல பிரச்சனை இல்லை.
அது நீங்கள் அது பிரச்சனை இல்லை, காலையில் சேர்க்க பட்டுட்டு.
எல்லாம் நல்லா இருக்குது. இந்த முந்தி இருந்த விட நல்ல திறமாக இருக்குது. எல்லா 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 நாடும் திறமாக இருக்குது.
வளர்ந்துட்டு என்ன? ம் ம்
நான் இப்போ யாழ்ப்பாணம்லாம் போய் வந்தேன், மற்ற வேறு இடங்கள் விளானுக்கு போய் வந்தேன், அளவெட்டி போய் வந்தேன்.
பிளான் அங்கே நல்ல நல்ல இது இருக்கும் என்ன வயல்கள்.
ஓ, வயல்கள் இருக்குது, நல்ல விளைச்சல் இருக்குது, நல்ல இதுகள் எல்லாம் இருக்குது.
ம்
அதுக்கு ஒரு குறை இல்லை. இப்போ வந்து பொடியல் தெரியும் தானே, முந்தி ஆறாவது இப்போ பொருளை குடிச்சான்னு என்னென்னா ஒரே ஒரு கார் தான் நின்றது.
ம் ஆ ஆ
கார் என்ன நடையற்ற கார் மட்டும்தான். இப்போ எல்லா வீட்டுலேயும் வேனும் ஆட்டோவும் எல்லாம் முழுக்க நிற்குது.
இப்போ ஆட்டோவும் பைக்கும் நார்மலாக நிற்கும்.
ஓ ஓ ஓ முந்தி ஒரே ஒரு கார்.
கார் ஒரு 100ல் 10 பேர்கிட்ட கார் நிற்கும்.
ஓ ஓ முந்தி ஒரே ஒரு கார் தான் நின்றார். உங்களுக்கு தெரியும், அந்த நடையர் கடை அவர் தான் வச்சிருந்தவர். ஓ, நடையர்.
அந்த காலத்துக்கார அந்த மொரிஸ் மிரர்ஸோ
ஓ அது ஓ ஓ ஓ அந்த காலத்து அந்த கடை இப்போ வெடிச்சு போச்சு. அந்த கடை
கடையில் இப்போ முந்தைய ஃபேமஸான கடை தானே அது.
எந்த கூட்டாளி கடை தானே அது.
ஆ நடையிற கடைண்டா எனக்கு அப்போ ஞாபகம் இருக்குது சின்ன வயசில்.
ஓ ஓம் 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 ஓம்.
நன்றி. என்ன பேரும் கூட உங்களோட பேர் என்ன?
நான் வந்து ஏய், என் பேர் கணேஸ்வரன்.
ஆ கணேஸ்வரன்.
கணேஸ்வரன் கணேஸ்வரன் கூட அருந்தவன்.
அருந்தவா மாமா.
அவர் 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 பி லெவல், அவர் பி லெவல்.
ஆ ஓ கம் தெரியும் தெரியும்.
நான் கம் கம் அம்மன் கோயில் இருக்கு, கம் அம்மன் கோயில் அது பக்கம் அந்த இடம் தான்.
ஓ ஆ முடிஞ்ச அந்த கோயில் அம்மன் கோயில் முடிஞ்சு.
ஓ ஓய், இப்போ 26ஆம் தேதி கொடி இந்த 8வது திருவிழா நடந்து கொண்டிருக்கு.
ஆ நடந்து கொண்டு.
ஓ, நடந்து கொண்டிருக்கு. ஓ ஓ ஓ.
நன்றியா. பக்கத்து பாடசாலையில் இருக்கிற மாணவர்களும் இப்போ வந்திருக்கணும். எல்லா பக்தர்கள்ட்டையும் படத்தை கொடுத்து கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிருக்கணும். இந்த பக்கம் ஆண்கள், அந்த பக்கம் பெண்கள். இங்கே சின்ன குழந்தைகள் எல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. எல்லாருக்கும் ஆசை தான். நாங்களும் இப்படி தான் சின்ன வயசில். ஆனால் கொஞ்சம் வெக்கப்படுவோம். நாங்களும் அங்கே வெக்கப்படாமல் எல்லாம் இழுக்கிறாங்க பாருங்க. இதில் பாருங்க, இப்போ தேரலுக்கு ஆரம்பிச்சிடணும். இந்த தேரல் கேட்கல, இந்த கட்டை வைக்கல கூட கவனம் வேணும். தேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றிகரமாக இழுத்துடணும். அரோகரா. இப்போ தேரலுக்கு அனுபவம் எப்படி இருக்கு நண்பன்?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேர் எடுத்து இருக்கிறோம்.
ஏன் பார்த்தீங்களா தேர் இழுத்து கொண்டு இருக்கிறீங்க? ஆ பார்க்காம இழுக்க மாட்டீங்களா?
பார்த்தாலே இழுக்க முடியும், பார்க்காம என்ன இழுக்க முடியும்?
ஆ
பாகிஸ்தான் வச்சு வதைக்கிறாங்க.
ஆ அண்ணா என்ன மாதிரி? ஆ சிறப்பா டக்குன்னு முடிஞ்ச மாதிரி கிடக்கு என்ன கோவில்? ஆ டக்குன்னு முடியுது, அதான் பிரச்சனை. போன முறை அண்ணன் வந்து எடுத்தவங்களும் இந்த முறை நான் வந்து எடுக்கிறேன். அரோகரா. இந்த இடத்துல இப்போ அன்னதான மண்டபத்துக்கு முன்னால மடை வச்சிருக்கணும். குமார் அண்ணா வணக்கம் அண்ணா. என்ன கதைக்கிறீங்களா இல்லை வைக்கப்படுறீங்களா? ஆ பொலிவோட எல்லாம் இப்போ விளையாடுற இல்லையா? விட்டாச்சு எல்லாம். என்ன பொடியங்களெல்லாம் போயிட்டாங்க.
நல்ல பிள்ளையர் எல்லாம் போயிட்டாங்க வெளியில.
ஆ தேர் இழுக்கும் போது எல்லாருமே களைச்சிருப்பினம் தானே, ஆக அளவில் மோர் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க.
நான் பவிஷ்டத்தே மாமி.
மாமி
எப்படி சுவாங்கள்?
நான் நல்ல சுகம், நீங்கள்?
நாங்களும் நல்ல சொன்னாங்கள். வந்து ஒரு மாதம் 2 மாதம் ஆகுது.
அப்போ எத்தனை மாதம் நிற்கிறது?
முருகன் தந்தால் இன்னும் 2 மாதம் கூட நிற்கலாம்.
அம்மா கோயில நின்றுட்டு தானே போகணும் எல்லாமே.
ஓமோ மோமோ எப்படி காலநிலை?
ம் மோர் குடிச்சு கொடுக்குறாங்க, குடிக்கலையா? மோர் குடிக்கலையா?
மோர் குடிச்சிட்டேன், சரி சாப்பிட போறேன், வீதி வலம் பெற போறேன்.
ஆ சாப்பாடு எல்லாம் சுற்றி முடிஞ்ச அப்புறம் தான் சாப்பாடு.
அது அப்படித்தான்.
ம்
அப்படி வந்துட்டு சுகமா இருக்கிறீர் தானே?
ஓ நல்ல சுகம்.
ஓ, அப்ப வேறு என்னத்தை சொல்ல? முருகன் இன்றைக்கு 16 எத்தனை வருஷமோ கூடி தேர் இருக்கா. இதுதான் முதல் தடவையாக நான் பார்க்குறேன் முருகப்பெருமான்ற தேர்.
அப்போ இது வரைக்கும் அம்மங்கோயில் டைம்லாம் வந்திருக்கிறீங்க.
இதுவரை காலமும் நான் பார்க்கல, இதுவரை காலமும் நான் பார்க்கல.
இந்த முறை உங்களை அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு, போய் அப்படியே பார்த்து முருகனை கும்பிட்டுட்டு வாங்க சரியா?
அதுதான் சரியா. சந்தோஷம் அப்பன், சந்தோஷம்.
எங்கால் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோர் கொடுத்து கொண்டிருக்கணும். ஏன் மோர் மட்டும் நான் குடிக்க போகிறேன்னு சொன்னால் அங்கால சர்பத்தும் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. நான் சர்பத்தை குடிக்கல. காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் சுகர். அதுக்காண்டி நான் சுகர் பேஷண்ட் இல்லாமல் இல்லை. இந்த தெரிந்தானே ஒரு 30 நாள் டயட்டில் இருக்கிறேன். அதுக்கு சிக்ஸ் பேக் என்ன வேறையில வந்து அப்படியே வந்து திருப்பி குடிப்போம். இப்போ நாங்கள் மோரை வாங்கி குடிப்போம் வாங்க.
கப்பு இருக்கா?
கப்பாங்க
இங்கே பாருங்க, நல்ல தடிப்பான மோர் ஒன்று இங்கே அந்த மாதிரி இருக்கு. பிரதட்டை போட்டு ஒன்று இருக்கு, நான் பாருங்க. தம்பி எப்படி இருக்கிறீங்க? ஆ எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வச்சு என்னென்னு பார்க்குறீங்களா? கதைங்க கதைங்க.
ஹலோ.
ஓ
எப்படி?
ஆ
ம்
என்ன பேர் உங்களோட?
டிசான்.
நிஷான்.
ஏ விடு.
எல்லாரும் கூப்பிட்டு காட்டுங்க.
ம்
இல்லை இவ்வளோ தூரத்தில் வச்சு கேட்கணும், இப்படி இப்படி வச்சு கேட்கணும். கதைங்க இப்போ.
என்ன?
இப்படி இப்படி இந்த இவ்வளோ தூரத்தில் வச்சு கேட்கணும். கதைங்க இப்போ.
என்னவோ பண்ணணும்.
முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க. அரோகரா. அப்போ எல்லாரும் சொல்ல சொல்லுங்க. அவ்வளோ பேர் முருகனுக்கு அரோகரா அரோகரா. பாருங்க, குழந்தைகள் எல்லாமே சந்தோஷம் அழைச்சு கொண்டிருக்கணும்.
5 நிமிஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எனக்கு பிடிக்காத மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, ஒரு கோவப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தமிழர்கள் கொஞ்சம் பேர் நின்றவ அவைகள் கூப்பிட்டு இந்த வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டி கொண்டு இருக்கல ஊரில் இருக்கிற ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் அதாவது எல்லாத்தையும் எடுத்து போடுறோம். அதாவது நான் இந்த கூட்டுறதெல்லாம் வீடியோ எடுத்து போடணும் தானே, கூட்டுறது சமைக்கிறது எல்லாம் வீடியோ எடுத்து போடணும் தானே. அப்போ எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடலாம், குளிக்கிறது எடுத்து போடலாம், அதை எடுத்து போடலாம்னு சொல்லி அப்படியே அந்த ஆக்கிரம் நாளில் நக்கல் அடிக்கிற மாதிரி இதெல்லாம் போடுறதா அதெல்லாம் போடுறான்னு சொல்லி ஒரு மாதிரி கேட்கல. எனக்கு என்னென்னு சொல்கிறது, அந்த நேரத்தில் நான் அவர்கிட்ட சொல்ல இருந்த விஷயம் 5 விரல் முறை மாறியில் சில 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 விஷயங்கள் சில பேருக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்காததுக்கு நாங்கள் அதாவது ஒன்றுமே செய்ய முடியாது. விரும்பினாக்கள் பார்க்கணும், உங்களுக்கு பார்க்க பிடிக்கலை என்றால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்ல விரும்பினான். அது சில நேரம் அவருக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் நான் அந்த விஷயத்தை அவருக்கு சொல்லல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை பற்றி பெருசாக யோசிக்கல. பேந்தமென்ற ஒரு நண்பன்கிட்ட போய் சொன்னான், இப்படி இந்த ஆள் இப்படி சொன்னேன்னு சொல்லி. அப்போ நண்பன் சொன்னான், தானண்டா கெட்ட வார்த்தையால் பேசியிருப்பேன்னு சொல்லி.
எனக்கு அதாவது நீங்கள் என்ன செய்திருப்பீங்க இப்படி கேட்கல, அதாவது கோவம் வர மாதிரி தான் இருந்துச்சு. இது குளிக்கிறத எடுத்து போடலாம், அதை எடுத்து போடலாம்னு சொல்லிக்கல எப்படி இருக்கும். நாங்கள் அதாவது நார்மலாக எங்களோட வாழ்க்கை முறை இப்படி இருக்குன்னு தான் போகிறோம். அதில் எல்லா விஷயத்தையும் போடலாம் தானே. அந்த இடத்துல அவர் வேணுமென்று சொன்ன மாதிரியே இருந்துச்சு. அதாவது அவ்வளோ கூட்டம் இருக்கைக்குள்ள வேணுமென்று சொன்ன மாதிரி இருந்துச்சு. இதே தனிப்பட்ட ரீதியாக சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
சர்பத் தானா? ஆ இல்லை, சர்பத் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தர்கள், அதாவது தேர் இழுக்கிற பக்தர்களுக்காண்டி சர்பத்து வந்து கொண்டு இருக்குது. இதில் பாருங்க, களைச்சிருப்பீங்க தானே தேர் இழுத்து
Tamil ப்ரோஸோட இருந்து ஒரு பல பேர் அவரோட ஃப்ரெண்ட்ஸுகள் சப்ஸ்கிரைபர்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து வந்திருக்கணும்.
வேட்டியோட வந்திருக்கலாமே.
வேட்டியோட வர சூழ்நிலை பிழைச்சி போட்டு எங்களுக்கு சூழ்நிலை வேட்டியோட வர சூழ்நிலை எங்களை பிழைச்சி போட்டு
ஆ விளங்கல? ஆ கவலைகள் என்ன எல்லாரும் தெரியுதடாப்பா? எல்லாரும் வாங்க, வந்தா கதை உங்களோட அனுபவங்களை சொல்லுங்க.
என்ன மாதிரி இப்படியே இன்றைக்கு தேர் திருவிழா, நாளைக்கு அப்படியே தீர்த்தம்.
ஆ
வர கோயில்கள் வந்து இனி அம்மன் கோயில் வாங்குது.
விளங்கல? அம்மன் கோயில் வருது. உங்களுக்கு என்ன அம்மன் கோயில் உங்களுக்கு தானே வருது?
எங்க எல்லாரும் அம்மன் கோயில் ஒன்றுதான் பொதுவா எல்லாருக்கும். ஓ
இடுமங்கோயில் வந்திருக்கீங்க, வேட்டியில கட்டிக்கொண்டு வந்திருக்கலாம் தானே?
அவருக்கு
ஆ வேட்டியில கட்டிக்கொண்டு வந்திருக்கலாம் தானே கோயில் வர்றீங்க.
வேட்டியை காட்டிக்கொண்டு வந்திருக்கலாம் ஐயா. எனக்கு ரெண்டு மூணு ஓட்டம் கிடந்து, ரெண்டு மூணு ஓட்டம் கிடந்து தொழிலை பார்க்கத்தானே.
ஆ ஆ தொழில் முக்கியம் என்ன? தொழில் எது இருந்தாலும்
ரெண்டு மூணு ஓட்டம் பள்ளிக்கூட ஓட்டங்க ரெண்டு மூணு கூடாக்கு, பள்ளிக்கூட ஓட்டங்க ரெண்டு மூணு கூடாக்கு.
விளங்கல? ஆ
அப்போ அதை ஏற்றி ராக்கணுமா தான் இந்த வேலையில்.
தொழில் முக்கியம் எப்பயுமே.
ஒன்று 11 மணிக்கு, ஒன்று 12 மணிக்கு. அப்போ கரைச்சல்லானு.
இடுமன்
முருகப்பெருமான் இப்போது தேரிலே.
கதைங்க வேண்டாம், வைக்கப்படாம.
சரி, நீ வேண்டாம் வெக்கப்படுத்துறீங்க.
இங்கே இங்கே அது சரி. இந்த என்னண்டா நீங்கள் பிடிங்க பிடிங்க.
நீங்க காய்ச்சி காய்ச்சங்களை
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பிடிங்க, பிடிச்சாதான் சரி. இப்போ என்னண்டா கன காலத்துக்கு அப்புறம் முருகன் கோயில், அதாவது சின்ன வயசுகளில் விளையாடி தெரிஞ்சிருப்போம். அதாவது படிய கோயில் கூட்டம் முதல்ல நாங்கள் வந்து விடுவோம். இப்போ எப்படி என்ன மாதிரி இருக்குது?
இப்ப கோயிலெல்லாம் ஃபுல்லா கூட்டி முடிஞ்ச அப்புறம் சாப்பிட்ற டைமுக்கு தான் பாறாங்க எல்லாரும்.
இப்போ நீங்கள் கூட அரைவாசிலாம் வந்துருக்கிறீங்க உடனே.
அதான் ஒரு பிரச்சனை, சாப்பிட்ற டைமுக்கு வந்துடுவோம்.
6 மணி இந்த இடத்துல குழந்தை ஊட்டிகளெல்லாம் ஓடி தெரியும். இப்போ ஒரு தரம் காணவே எல்லாரும் வளர்ந்துட்டோம். குழந்தை ஊட்டியெல்லாம் வளர்ந்துட்டோம். என்ன பிறப்பு வீதம் குறையல குறையல, பொடியங்களை உறைஞ்சிட்டு.
பிறப்பு வீதம் குறைஞ்சிட்டா தான் பிரச்சனை. வெடியங்கள் எல்லாம் வெளிநாட்டு போட்டாங்க. அது எல்லா பிள்ளைங்களும் வீட்டு சாப்பிடுறாங்க.
மற்றது முந்தைய மாதிரி இல்லை தானே. இப்போ முந்தைய மாதிரி தானே, முந்தி கணக்கு வித்தியாசமான இதுகளெல்லாம் இருந்தது.
ம்
இப்போ எல்லாரும் இந்த ஃபோனில் வந்தோடனே, இப்போ நான் கூட ஃபோன் வந்தோடனே யூடியூப் செய்கிற மாதிரி ஒவ்வொரு தரம் வித்தியாசம் வித்தியாசம் ஃபோன்லேயே மினக்கட்டு கொண்டு இருக்கிறோம். உண்மைதானே?
உண்மை
என்ன சொல்ல நான் இதான் காய உண்மை மட்டும் சொன்னேன்.
வெக்கமா கிடக்கடா இன்றைக்கு தெரியல.
ஏன்றா நானே வைக்கப்படாத கேட்கிறேன்.
வேற என்ன சும்மா பம்பல நீ கதைச்சு ஒன்று நாங்க கேட்குறோம்.
அப்போ இப்போ இந்த கேட்கட்டா எப்போ கல்யாணம்?
ம் ஆ ரதீஷ் எப்போ ஓகே சொல்றானோ அப்போதான் கல்யாணம்.
எனக்கு விசார் பிடிக்க போகுது.
ஏன் விசிறா கிடக்கு?
அவ இருக்குமா போல இல்ல, வெளிநாட்டால வந்து நின்றா அவளோட கதைச்சா தான் சந்தோஷம்.
ஆ இப்போ யூடியூப்ல போவோம் தான்.
இது யூடியூப்ல போகுது,
கதைங்க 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 கதைங்க, பிரச்சனை இல்லை, வெக்கப்படாம கதைங்க.
எல்லாம் கதைச்சாச்சு. அம்மா இல்லாதது பெரிய கஷ்டம்.
என்ன கஷ்டமா?
பிராக்கு இல்ல, பிராக்கு.
ஆ பொழுதுபோக்கு இல்லை என்ன முந்தி கூட்டாளிகள் போல.
ஓ, பொழுதுபோக்கு சட்டை தைக்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமான் இருப்பிடத்தை அடைஞ்சிடுவார். இங்கே பாருங்க,
விநாயகர் காப்படி இருந்து தொடங்கி 1046 பாடல்களை பாடி முடித்தார்.
இந்த ஒரு 4 சந்தி இருக்கு தானே, இந்த இடத்துக்கு வந்துட்டார் இப்போ முருகன்.
அவற்றுக்குள்ளே முருகப்பெருமான்
பாருங்க, அந்த கட்டையை கவனமாக வச்சு தான் திருப்ப வேணும். இந்த கட்டை வைக்கிறதுலாம் கணக்கு டெக்னிக்கல் எல்லாம் இருக்குது.
கொண்டு வந்து
இதில் பாருங்க, இந்த கட்டையால தான் திருப்பினோம். இங்கால வைக்கல திருப்ப வைக்கல, அங்கால வைக்க மாட்டேனோம், மாறி மாறி தான். உள்ளுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவன் கோயிலும் இருக்குது. கொஞ்சத்துக்கு முதல் சிவன் கோயிலுக்கு தேங்காய் உடைச்சவ அங்கே பாருங்க, அந்த இடத்துல இருக்கிறான் சிவன் கோவில். ஏ இதில் தேங்காய் உடைச்சு முடிஞ்சு நான் வர்றதுக்கே உடைச்சு முடிச்சிட்டேன். ஒரு சொட்டு நிமிஷத்தில் தேர் இருப்பிடத்தை அடைஞ்சிடும். பாருங்க, பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தான்.
பின்பு தேவர்கள்
இங்கே பாருங்க, கோவிலம் தெரியுது.
திருத்தணிகை மலையிலே கிரியாசக்தியாகிய தேவாலயம்மையாரும் இச்சாசக்தியாகிய வள்ளியம்மையாரும் இருபுறங்களிலும் வீட்டிருக்க நடுவிலே வீட்டிலிருந்து அருள்பாலித்தார்.
இந்த வடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலத்தில் படக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி தான் எடுத்துகிட்டு போயினோம்.
தன்னகம் குறைந்த
வணக்கம்.
வணக்கம்.
எங்களோட உறவுகளும் பார்த்துருப்பினோம் உங்களை.
ஓ ஓ என் பேர் வந்து கேஜியா.
அதாவது எங்களோட ஊரை சேர்ந்த இன்னும் ஒரு யூடியூபர். உங்களை பேர் சொல்லுங்க. ஆ
நாங்கள் கப்புள் vlogs செய்கிறோம்.
சக்தி அண்ணா.
நானும் என் ஹஸ்பண்ட் சக்தியும் சேர்ந்து எஸ்கே தமிழ் வேர்ல்டுன்றதான் நாங்களோட யூடியூப் நேம்.
பக்கத்தில் கடை இருக்குது, இப்போ திறந்து நீங்கள் போல.
ஓ, தையல் கடை ஒன்று திறந்து நாங்கள்.
ஆ ஆ அவவோட கதைங்க.
ஓ, இவன் எங்கேருந்து வந்த நீங்க?
நான் கதை சொல்ல மாட்டேன், பிடிங்க.
ஏன் கதை சொல்ல மாட்டீங்க?
பிடிக்கிறான், கதை சொல்ல மாட்டாவா?
ஏன் கதை சொல்ல மாட்டீங்க?
உங்களோட அங்க மாறகெல்லாம் பிடிச்ச அந்த மாதிரி பிள்ளைகளெல்லாம் சொல்லிச்சு அந்த மாதிரி கதைச்சனா.
ஆ சரி, வெக்கப்படுறீங்களா?
வெக்கப்படுறாவா? ஓகே, பாப்போம். இந்த தேர் வீடியோ நல்லா நடந்திருக்கு.
வேற முண்டைக்கு எதிர்பார்க்கலாம்.
ஓ, வரும், உங்கடையும் வரும், பாப்போம் அப்படி இருக்குன்னு. நன்றி.
சரி ஓகே. இதில் எல்லாருமே இப்போ தேர் இழுத்து வந்த பிறகு அர்ச்சனை செய்து கொண்டிருக்கணும். பாருங்க, மேலே அர்ச்சனை செய்ய போய் கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு சில நிமிடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். பக்தர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். முருகன் அன்னதானம் வந்த மாதிரி இருக்கும். கோயில் அன்னதானம் பண்ணால் சொல்லி வேலை இல்லை. போல வீட்டை சாப்பிட்றது வித்தியாசமாக இருக்கும், கடையில் சாப்பிட்றது வித்தியாசமாக இருக்கும். எந்த கோயிலில் சாப்பிட்டாலும் அது டேஸ்ட் என்னென்னு வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு சுவை ஒன்று இருக்குது. நாங்கள் மக்கள் எல்லாரும் வந்தா அப்புறம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சு. இன்னும் இதில் பெண்களுக்கு புரிம்பா இருக்குது. இதில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்.
எப்படி இருக்குது சாப்பாடு? ஆ, 4 கறி, கடலை கறி இருக்கு, சோயாமீன் கறி இருக்கு போல. முழங்கில. ஆ, சாம்பாரா? கடலை சாம்பார்.
இதில் இங்கால ஆண்களுக்கு இப்போ அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முதியவர்களுக்கு.
அப்பளம் மிளகா வந்து கொண்டு இருக்குது. அப்படியே தயிர் இல்லாமல் வந்துருக்கடா. எப்படி இருக்குடா சாப்பாடு? ஆ, நல்லா இருக்கும். கோயில் சாப்பாடு தெரிந்தாடா எப்பயுமே அந்த சுவை மாறாத அதே டேஸ்ட்லேயே அப்படி இருக்கும். வர்க்கத்தில் ஒருக்கா நடந்தாலும் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு தொடர்ந்து திருவிழா தானே. அன்னதானம் கொடுக்குற நேரத்துக்கு வந்த நீங்கள், ஆனால் அன்னதானம் கொடுத்துட்டுனா நீங்கள் போய் சாப்பிடலையா அண்ணா?
இல்ல குடுக்கல, பச்சை சாத்தி முடித்தா பிரதானம் முடிஞ்ச பிரதானம் முதலாம் சேவை முடிஞ்சது தானே?
அங்கெல்லாம் போய் சாப்பிட்டு வந்துட்டேன்.
சாப்பிட்டாச்சு.
ஓ, ஷாப்பிங் பேக் இன்னும் கொஞ்சம் தால.
அப்ப சொப்பும் பேக்கு
இப்போ நீ கடைசியாக போய் ஷாப்பிங் பேக்கில் வாங்கலாம்.
ரெண்டாஞ்சவ ரெண்டாஞ்சவ
தன்னஞ்ச அடுத்தது இப்போ கூட்டி கழுவ எல்லாம் வேணாம் முடியும்.
வந்ததுக்கு 12 கப்பு சர்வத்து குடிச்சிட்டோம். இந்த சுழிபுரத்துல இருந்து நான் வந்திருக்கிறேன்.
அது பொடியன் முதல் வீடியோக்குள்ள வரணும்னு இப்போ வைக்கப்படுறான். சரியா? இந்த கண்ணாடி என்ன ஸ்டைலு போடுற கண்ணாடியா இல்லை?
இல்ல இல்ல, அதுல ஒரு கதை கிடக்கு. இந்த கண்ணாடியை போட்டு அதுல ஒரு பள்ளத்தாக கிடக்கு, அதுக்கெல்லாம் விழுந்தெழும்பினவன்.
ஆ ஓ ஆ இங்கே அதில் இதா
அதே மாதிரிக்கா காட்டுங்க. இல்ல அவங்கள பின்னுக்கு இருக்கிற பள்ளத்தாக்குல விழுந்துட்டேன்.
தெரியுதா?
அந்த பள்ளத்தாப்புறம் நான் தான் மூடி மக்களை பாதுகாக்கிற நோக்கத்தோட மூடி வச்சு.
ஆ ஓ செல்ஃபியில் எடுத்து விடுவோம். சரியா? இப்போ கதை எங்கோ
நான் வரையில.
நீயா? நீ கொஞ்சம் முன்னு வா. இஞ்சா மைக்கேன்னு கிடக்குடா.
அப்போ கண்ணன் கொடுப்போம், கதைப்போம்.
ஆ சரி, இப்போ சொல்லுங்க. இஞ்சா
கண்ணன் என்ன சொல்லுவோம் கண்ணன்.
இன்று இந்த ஆலமர நிழலிலே நாங்கள் நண்பர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம்.
நண்பர்களோடு கை பிடிக்கல கிடக்கடா. அப்படி உரையாடி கொண்டிருக்கிறோம்.
என்ன
சொல்லுங்க.
சின்ன சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் எனக்கு இப்ப வருது.
சின்னையில துவக்க தண்ணி துவக்க கொண்டு ஓடினது, வெடி துவக்கம் எடுத்தது.
தண்ணி துவக்கங்களோட ஓடினது, இவங்களோட அடிபட்டு விளையாடி, ஒளிச்சு பிடிச்சி விளையாடி, அதுல ஒளிக்கிறேன்னு நான் போய் வசந்த மண்டபத்துக்கு ஒளிச்சு நின்றுட்டேன் கொஞ்ச நேரம்.
ஆ வேற இல்லை ஓகேடாப்பா. என்ன சொல்றதுல கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லி முடியாது இதுக்குல்ல இப்போ நான் கண்ண நேரம் பிடிச்சோன்னு நிற்கல. நான் வேறும் வேறும் வேறும்
எப்படியும் போட மாட்டீங்க காணுங்களா?
காணுமா?
வெக்கமா
இந்த பிரச்சனை இல்லை. வெக்கம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பார்ப்போம். மக்களுக்கு இந்த வெக்கத்தை காட்டுண்டா. ஆடா அவன் காட்ட வெக்கப்படுறான், நான் தூர வச்சு காட்டுறேன்.
உங்க அவரே எங்க சுழிபுரத்துல இருந்து வந்தாங்களே காட்ட வடிவம்.
இந்தியாவில் ஒருத்தர் பொடியை நிற்கிறான் பாருங்க திரும்பி கொண்டு.
காட்டுறாங்களா ஃபேமஸாக
சரி ஓகே, நாங்கள் அப்படி முடிப்போம். இந்த இதோட நீ இந்த முடிச்சு விட்ற.
கண்ணன்.
சப்ஸ்கிரைப் பண்ண
ஒரே
மூடி மூடி மூடி
சொல்லுங்க.
ஒரே இருக்க முடிச்சு
இவற்றை
இல்லை
ஒரே இருக்க முடிச்சு விடுறோம்.
ஓ
சப்ஸ்கிரைப் பண்ணி முடிக்க சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி முடிக்க சொல்லுங்க.
ஓ கண்ணன் கை காட்டு
சப்ஸ்கிரைப்
பாருங்க பாருங்க, கொஞ்சம்
இவற்றை.
பண்ணுங்க.
கொஞ்சம் செட்டப் கொஞ்சம் பிழைச்சி.
அதுல
வாடியா வாடியா.
ஆ ஓகே சரி ஓகே
ஓகே தமிழ் ப்ரோஸை
எங்களுடைய இந்த
சொல்லுங்க.
Tamil bros சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல சொல்றா.
கை நோவுறாப்பா சொல்லுங்கடா. சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க சரியா?
சரியா
இல்லாட்டி சர்ப்ரைஸ் பண்ணுறதோ.
அண்ணா முடிஞ்சோண்ணா.
சப்ஸ்கிரைப் பண்ணும்.
சரி ஓகே பாய், சந்திப்போம்.